இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் எட்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே பை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. யாரோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து சொல்கிறாரு அதனால் பண்ணுறேன், ஆட்டுக்குட்டி சொல்லுது அதனால் பண்ணுறேன், அப்படி பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிஜமாக பண்ணணும்னு தோணுனா மட்டும் பண்ணணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணது மாட்டியே வேணாம், நீங்களே முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். சேஞ்ச் is inevitable இன்றைய நாள். அதனால் எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக பண்ண முடியும். பயணங்களில் பெரிய ஏற்றம். வீட்டில் பழைய பஞ்சாயத்து பழைய விஷயங்கள்லாம் இன்றைய நாள் முடிஞ்சிடும். மனசு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் குங்கும நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். அவசரத்தில் எந்த விஷயத்தையும் முடிவெடுக்கக்கூடாது. அவசரம் இல்லாமல் செய்யக்கூடிய முடிவுகள் தான் கரெக்டு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கோவம் மட்டும் படக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. டாப் கிளாஸாக இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கிறதுங்கிறதுனால சில முடிவுகள் வந்து டக்கு டக்குன்னு எடுக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை திடீர்னு எங்கேயாவது கிளம்பி போக வேண்டியதாக இருக்கும். இல்லை வேலை ஓவராக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். அதெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிக்காது, நல்லதாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். மனசுல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை அதிகரிக்கக்கூடிய நாள். எதையுமே ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக விரயங்கள் ஏற்படும். வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் விரயம் ஏற்படும். வேண்டான்னு சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். கன்ஃபியூஷனில் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் சும்மா தங்கமாக இருக்குது. இவ்வளோ நல்லா இருந்ததுன்னா பொதுவாக லவ் கன்ஃபார்ம் ஆகும். வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் அறிவு கூர்மை புத்திசாலித்தனத்தோடு முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய சந்தோஷமான இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி பூராகர் சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் சவகாசம் கவனம். யாருக்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், இது தேவையா, இதெல்லாம் ஒன்று. ரெண்டாவது பயணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பயணம், சொந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டு வர்றது, இல்லை வேறு ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பயணங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு கிடையாது. கண்டிப்பாக ஏற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. ஆனால் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எடுத்த காரியங்களோட நிறைய விஷயங்கள் ஈஸியாக நடக்கும். மனப்பூர்வமாக பல காரியங்களை முடிப்பீங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் சண்டை போட மாட்டீங்க. என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதுதான் நடக்கும். அமோகமான நாள். நிறைய பேருக்கு கழுத்து வலி, தொண்டை உபாதைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக ஒரு காரியத்தை முடிப்பது, பொறுமையாக ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கிறது, குடும்பத்தில் அந்யோன்யம் கொடுக்கறது, சந்தோஷத்துக்காக செலவு சென்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுவும் இந்த நாள் நட்சத்திரஸ்தானமே நல்லா இருக்கனால பொதுவாக மூத்த பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள், நினைத்த காரியங்களை முடிக்கக்கூடிய திறமையை கொடுக்கக்கூடிய நாள், நிறைய டீல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடிய நாள், நிறைய ஏற்றங்கள் மட்டும் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக அலைச்சல் இருக்கும், செலவு இருக்கும், ஓவர் ப்ரெஷர் இருக்கும் வேலையில். பட் மேனேஜ் பண்ணி அந்த கெப்பாசிட்டியை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நம்பிக்கையோடு இருந்தால் போகிறோம், உங்களுக்கு எல்லாம் வரும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ஏற்றங்கள் இருக்கும். நினச்சா போதும் அந்த விஷயம் அப்படியே டக்குன்னு முடியும். ரொம்ப தெளிவாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய நாள். அவ்வளோதான், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.